கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருந்தேன். எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேட்டிவ் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிற இடத்த பார்த்தேன். எல்லா ஐட்டம்ஸும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பர் அண்ட் க்யூட்டாக இருக்கு. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலோட ஒன் மந்த் முன்னாடியே இங்கே கடைகள் எல்லாம் அந்த தீம் ரிலேட்டட் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்துருவாங்க. எல்லாமே ரொம்ப அழகா அருமையாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க. லாஸ்ட் இயர் கிறிஸ்மஸ்க்கு வாங்கின கிறிஸ்மஸ் ட்ரீ, அதோட ஆர்னமெண்ட்ஸ், அப்புறம் வந்து லைட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் எதுவுமே இந்த வருஷம் வாங்கல. நவம்பர் மந்த் பிறந்துட்டாலே அந்த 1ஆம் தேதியே வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப கட்டாயமான ஒரு காரியம். ஸோ வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வீட்டில் வச்சாச்சு. அதோட குட்டி vlog வந்து நான் வந்து அப்புறமா வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த கிறிஸ்மஸ் மந்த் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகணும் அப்படின்னு வந்து எப்போவுமே நான் ஆசைப்படுவேன். அது என்னன்னு தெரியல. சின்ன வயசுல இருந்தே ஒரு வருஷம் கூட விடாம நான் வந்து செலிப்ரேட் பண்ண ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது இந்த கிறிஸ்மஸ் மட்டும்தான். மேபி அதனாலயா இருக்கலாம். நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைம் அது சீக்கிரமா ஓடிரும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் டிசம்பர் மந்த் எனக்கு கொஞ்சம் ஸ்லோவா போகட்டுமே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வந்து டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். இன்னொரு மினி vlogல பார்க்கலாம். வணக்கம்.